எந்த சமூகம் சுத்தத்தில் உயர்வில் நிலைத்திருந்து உலகத்தில் எந்த ஒன்றிற்காக போராடி மடிந்ததோ அதை இந்த சமூகம் தூக்கி பிடிக்கிறது. விபச்சாரமும் மதுவும், குறிப்பாக மது, போதை முஸ்லிம் வாலிபர்களிடத்தில் ஏராளம். கல்லூரிகள் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபன் இன்று கஞ்சா அடிக்கிறான், மது குடிக்கிறான், கஞ்சா வியாபாரம் செய்கிறான். முஸ்லிம் கல்லூரிகளிலே அல்லது பிற மதத்தார்களால் நடத்தப்படும் கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் மது குடிக்கிறார்கள். போதை என்று தரக்கூடிய ஸ்டெராய்ட்ஸ் போன்ற போதை இன்ஜெக்ஷன்களை எடுத்துக் கொள்கிறார்கள். போதையில் சமூகம் இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.